ஹலோ கேமர்ஸ், என்னடா மூணு ஹீரோ பைக்கு முன்னாடி முண்டாசு பண்ணணும்னு நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு நான் இன்றைக்கி சர்க்கஸ் வித்தை தான் காட்ட போகிறேன். அப்படி என்னடா சர்க்கஸ் வித்தை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நமக்கு பின்னாடி நின்றுக்கிட்டு இருக்கிற இந்த மூணு ஹீரோ கம்பெனி பைக்ஸை வச்சு நமக்கு முன்னாடி இருக்கிற இந்த பெரிய ரேம்ப் வழியாக அங்கிட்ட நின்றுக்கிட்டு இருக்க பத்து மாஸ்டர் ட்ரக் போலீஸ் ட்ரக்கை தாங்க நம்ம இன்றைக்கி தாண்டி காட்ட போகிறோம். இந்த மாதிரி சேலஞ்சான வீடியோஸ் பிடிக்குன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல லேடிஸ்க்குன்னு அழகாக உருவாக்கப்பட்ட இந்த ஸ்கூட்டியை வச்சு, அதாவது ஸ்ப்ளெண்டர் ப்ரெஷரை வச்சு இப்போ நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். வந்தாச்சு, தாண்டுன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். என்னடா இது, எப்பா என்ன ஒரு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட வந்துருச்சு. சரி, இந்த பைக் இதில் வின் பண்ணிடுச்சு. சரி, அடுத்தது நம்ம சூப்பர் ஸ்ப்ளெண்டர் தாங்க இருக்குது. இப்போ இந்த வண்டியை வச்சு ட்ரை பண்ணி பார்ப்போம் தாண்டுதா இல்லையான்ட்டு. ரெடி, ஒன் டூ த்ரீ. ஆ, தாண்டிருச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சைடு வாங்கிருச்சு. ஆஹா, இதுவும் ஜெயிச்சிச்சுங்க. சரி, அடுத்து மைலேஜ் கிங்குன்னு அழைக்கப்படுற நம்ம ஸ்ப்ளெண்டர் பைக்கு தாங்க இருக்குது. இப்போ இதை வச்சு நம்ம வேகமாக ஓட்டி இது தாண்டுதா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஆஹா, இதுவும் அற்புதமாக தாண்டிருச்சு. இந்த மாதிரி ஃபன்னியான வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வர்ட்டா மாமே டொர்.